Live update. இந்த படத்தை பாருங்கள். Soundharya பற்றி முத்துக்குமரன் வந்து தப்பாக பேசியிருக்காப்புல, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி முத்துக்குமரன் பற்றி நேட்டிவாக வந்து எதுவுமே போடாதீங்க ப்ரோ, பேசாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டுருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து ட்விட்டரில் போய் பாருங்கள், நான்லாம் ஒரு சின்ன பேச ஆரம்பிக்கல முத்துக்குமரனை பற்றி, அவ்வளோ விஷயங்கள் வந்து அவன் பண்ணியிருக்கான். ஆனால் நம்ம எதுனால இந்த குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் பேசுகிறோம், அவன் வந்து ஆபாசத்தை மட்டும் பேசுகிறோம் அப்படின்னா, Soundharya வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வெப் சீரிஸாக நடிச்சிருப்பாங்களா, அதில் வந்து Soundharya வந்து ஒரு ஆபாச நடிகை அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசியிருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து இருக்குங்க. நான் பேசுகிறேன் அப்படின்னா வந்து ஒரு விஷயங்கள் தெரியாமல் பேச மாட்டேன். அதனால் நீங்கள் அதான் நான் ஏன்னா இந்த பெண்கள் அதிகமாக பார்க்குறீங்க, Soundharya ஆதரவாளர் மெயினாக வந்து பெண்கள் கூட்டமாக இருக்குது, அதுவும் வந்து வயசானவங்க அம்மாக்கள்லாம் இருக்கீங்கன்னு தான் நம்ம அந்த சைடு பேசுகிறது இல்லை. ஆனால் என்னென்னா அவங்க வந்து Soundharya பற்றி ஒரு ரொம்ப ஒரு எல்லை கடந்து வந்து விமர்சனம் பண்ணுறாங்க பண்ணுறாங்களே, அப்போது இந்த பக்கம் ஒருத்தன் பண்ணிருக்கானேங்கிறதான் நம்ம அதை மறைமுகமாக தான் பேசுகிறோம். அதையும் நீங்கள் வேணாங்கிறீங்க. அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ இவனை வந்து விட்டுறலாமா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது. சரி ரைட்டு, இந்த படத்தை பாருங்கள். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து அந்த பிருங்கா ராணி டாஸ்கில் வந்து Soundharya ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, இதில் வந்துட்டு இவன் அவ ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து சிவா அவர்கள்ட்ட வந்து கூப்பிட்டு முத்துக்குமரன் சொல்கிறான், Soundharya ஜெயிக்கிட்டு நான் வந்து அப்படியே விட்டு கொடுத்தேன், நான் நினச்சிருந்தேன் அப்படின்னா அருணாவை ரணாவெல்லாம் என் பக்கம் எடுக்க தெரியாதா, நான் எதுக்கு விட்டு கொடுத்தேன், போனால் போகுது, எனக்கு வந்து அவளை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு இருந்துச்சு, ஜெயிச்சுட்டு போகிறா அப்படின்னு சொல்லி சீப்பு மெண்ட சீப்பு தோற்று போயிட்டான். தோற்று போயிட்டு இவ்வளோ சீப்பாக எவனாலும் திங்க் பண்ணவே முடியாது. Soundharya என்ன பண்ணுறாங்க, அருணாவை எடுத்துக்கிறாங்க, ரணவை எடுத்துக்கிறாங்க, ரயன் எடுத்துக்கிறாங்க, டீமில் பிருங்காராணி டாஸ்கில் இழுக்கிறது இல்லை, ஜெயிச்சிட்றாங்க. நீ தோற்று போயிட்டு இந்த சீப் அந்த மண் மண்டையில் வந்து தோ தோல்வி தோற்று போயிட்டான், அவன் வந்து ஜெயிச்சிட்டாங்க, சவுண்டு ஜெயிச்சிருச்சு. அதை அதை எப்படி வந்து இது பண்ணுறான் பாருங்கள். இதே மாதிரி தான் வந்து பவித்ரா வந்து பந்தை அடிச்சு விட்டப்போ இவன் அப்போ அந்த சொன்னால விட்டெல்லாம் கொடுத்துருக்க மாட்டான், அது அவங்க அடிச்சு விட்ருப்பாங்க, இவன் அப்படியே வந்து இது பண்ணியிருப்பான். அதை ஒத்துக்க முடியாமல் எப்படி இருந்தான். அதே மாதிரி தான் ஐநூறு பேர்த்தோட உழைப்பை வீணாக்கி இந்த மாதிரி வந்து Soundharya ஜெயிச்சிருக்காங்க. கஷ்டப்பட்டு ஒரு டீம் வந்து ஜெயிச்சிருக்குது. ஏன் ஓன் டீமில் மட்டும் என்ன அப்படி ஆள் என்ன ச என்ன ஒத்தா? அப்போ சிவா இருக்காப்புல, சத்யா இருக்காப்புல, ஆ ரஞ்சித் இருக்காப்புல. இந்த மாதிரி ஒரு சீப்பான மென்டாலிட்டி எவனுக்குமே இருக்காதுங்க. உனக்கு சுத்தமாகவே எனக்கு பிடிக்கல. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.